தமிழகத்தில் ஒரு சில நாட்களுக்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். எந்தெந்த நாள்ல இந்த மிக கனமழை மற்றும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்தி சொல்றோம். நண்பர்களே, கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. எந்தெந்த நாட்கள்ல கனமழை வந்து பதிவாகும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒன்பது மாவட்டங்கள்ல நம்ம எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம நமக்கு வந்து கனமழை பொறுத்த வரைக்கும் இருபத்தைந்து முதல் முப்பது மாவட்டங்களிலும், மிக கனமழை பொறுத்த வரைக்கும் எட்டு முதல் ஒன்பது மாவட்டங்களிலும் தமிழ்நாட்டுல பதிவாக போகுது. ஏன்னா இது வந்து நம்ம ஒரு சாதாரண ஒரு மழை பொழிவாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. பெரும்பாலான மாவட்டத்துல கனமழை, மிக கனமழை அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்கள் மிக முக்கியமான ஒரு நாட்களாக பார்க்கப்படுது. ஏன்னா தொடர்ந்து தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் இந்த மாத ஆரம்பத்திலிருந்தே ரொம்ப குறைவாக இருந்தது நம்ம பார்த்தோம். இனி படிப்படியாக நமக்கு இந்த தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரித்து பல்வேறு மாவட்டங்கள், சரிவர மழை கிடைக்காத மாவட்டங்களிலும் கனமழையாக புரட்டி போடக்கூடும். நண்பர்களே, நீங்க கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் கொடுக்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக கனமழையினுடைய தீவிரம் வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்துல பதிவாக போகுது. சில இடங்கள்ல கனமழையும் சில இடங்கள்ல மிக கனமழையுமாக எதிர்பார்க்கலாம். வருகிற ஜூலை பதினாறாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் இந்த மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக போகுது. இந்த நான்கு முதல் ஐந்து நாட்கள் தான் தமிழகத்திலேயே இந்த ஜூலை மாதத்துல அதிக மழை பெய்யக்கூடிய ஒரு மா ஒரு நாட்களாக நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இது வரைக்கும் ஜூன் மாத ஆரம்பத்துல கொஞ்சம் மழை கிடைச்சது. அதுக்கப்புறம் ஜூன் இறுதியிலும் பெருசா நமக்கு மழை கிடைக்கல. ஜூலைலயாவது நிறைய இடங்கள்ல மழை பெய்யுமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இருந்தாலும் ஆரம்ப காலகட்டங்கள்ல அந்த முதல் இரண்டு வாரங்கள் இந்த மாதம் தொடக்கத்துல வெயில் மட்டுமே அதிகமாக இருந்துச்சு. ஆனா மழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆனா இனி இனி வரக்கூடிய நாட்கள்ல இப்படிப்பட்ட ஒரு வெயிலுடைய தாக்கம் நமக்கு குறைந்து மழை பொழிவுகள் அதிகரிக்கும். ஏன்னா ஒரு மே மாதத்துல எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் இருக்குமோ அதே போல இந்த ஜூலை மாதத்துல நமக்கு ஆரம்பத்துல நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருந்துச்சு. அஹ் ஜூலை மாதங்கள் பொறுத்த வரைக்கும் அஹ் முதல் இரண்டு வாரத்துல நமக்கு நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து வெயிலுடைய தாக்கம் இருந்தது நம்ம பார்த்தோம். ஆகவே நமக்கு இனி வரும் நாட்கள்ல மழை பொழிவு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் வரும் நாட்கள் முழுவதும் கன முதல் மிக கனமழையாக இருக்கும். எந்தெந்த தேதிகள் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். இந்த ஜூலை பதினாறாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் கன முதல் மிக கனமழையாக பெரும்பாலான மாவட்டத்துல ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதுல ஒன்பது மாவட்டங்கள் எங்கெங்க இந்த கன முதல் மிக கனமழை கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சின்னு சொல்லி வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக கனமழை பெய்தாலும் அதுல குறிப்பிட்ட ஒரு நான்கு மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மிக கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. அதனால உஷாராக இருந்துக்கோங்க. நிறைய இடங்கள்ல மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல அதிக அளவு மழை பொழிவு அப்படிங்கிறது கொட்டி தீர்க்கக்கூடும். ஒரு சில இடங்களில் நமக்கு வந்து மிக கனமழை கொடுத்திருக்கோம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா எட்டு சென்டிமீட்டர்ல இருந்து பன்னெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் இந்தந்த மாவட்டங்கள்ல உறுதியா நம்ம எதிர்பார்க்க முடியும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதிகப்படியான மழை பொழிவு பொறுத்தவரை வரும் நாட்கள் இருக்கு. அதை தொடர்ந்து உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் கன முதல் மிக கனமழையாக பதிவாகும். வேலூர் மாவட்டத்துல குடியாத்தம் மற்றும் காட்பாடி, திருப்பத்தூர்ல வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, ராணிப்பேட்டையில களவாய், செம்மேடு உள்ளிட்ட நிறைய இடங்களிலும் கன முதல் மிக கனமழையாக கொட்டி தீர்க்க வாய்ப்பு. நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி, உதகமண்டலத்திலும் அதிகளவு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கொட்டி தீர்க்கும். கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி, வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாரிலும் கனமழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமா இருக்கும். இந்த நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல நீலகிரி மேற்கு மற்றும் கோயம்புத்தூர் தெற்கு பகுதிகளில் மிக கனமழையும் மற்ற இடத்துல கனமழையுமாக பதிவாகும். இதுதான் இந்த ஒன்பது மாவட்டங்கள்ல நமக்கு எட்டு முதல் பன்னிரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பெய்யக்கூடிய ஒரு மாவட்டமாக பார்க்கப்படுது. ஒவ்வொரு நாளும் ஒரு தீவிர மழை பொழிவாக இருக்கும். ஆகவே தயவு செய்து எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த இடங்கள் முழுவதுமாகவே கனமழை கொட்டி தீர்த்துரும். மழை குறைந்த பகுதிகள், அதாவது எங்களுக்கு ரொம்ப வறட்சியாக இருக்கிறது, ரொம்ப வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்கு, மழை பெய்து நீண்ட நாட்கள் ஆகுது அப்படின்னு சொல்ற பகுதிகள் கூட இந்த சுற்று மழை பொழிவுல கண்டிப்பா ஒரு மிக கனமழையோட தான் நம்ம பார்க்க போகிறோம். வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள், இந்த உள் மாவட்டங்கள்ல மீதமுள்ள பகுதிகள் நம்ம பார்த்தாகணும். குறிப்பா திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட வட தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பகுதியாக விட்டு விட்டு கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அதுல குறிப்பா மாலை நேரங்கள்ல சில இடங்கள்ல பலத்த காற்றும் வீசுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. ஆகவே நமக்கு வட தமிழக உள் மாவட்டத்திலும் ஒரு சில பகுதிகளில் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்ட பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் பர பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் அதிகரிக்கும். மிதமானதிலிருந்து கனமழை ஐந்து முதல் எட்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் டெல்டா மாவட்டத்துல எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு டெல்டா மாவட்டத்திலும் மிதமானதிலிருந்து கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்கள்ல கனமழையாக நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த இடங்கள்ல நமக்கு அதி கனமழை மற்றும் மிக கனமழைலாம் வருமான்னு கேட்டிருக்கீங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ரெட் அலர்ட் மற்றும் அதி கனமழைக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா கனமுதல் மிக கனமழை மட்டுமே பெய்யும். தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கனமழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் கனமழை மட்டும் எதிர்பார்த்தால் போதுமானது. ஏன்னா நிறைய பேர் நீலகிரி, கோயம்புத்தூர் நம்ம பார்த்தோம். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில எந்த அளவுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கேரளா ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அந்த மலை பகுதிகளில் கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்கும்.
மற்ற இடங்கள்ல மிதமானதிலிருந்து கனமழையும், அதை தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதிகள் கொளச்சல், தக்கலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்திலும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே நமக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஒரிசா, அசாம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களிலும் கடுமையாக தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இருக்க போகிறது. நமக்கும் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுனால தயவு செய்து எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. காலை மற்றும் பகல்ல மழை இல்லை, மாலை மற்றும் இரவு நேரத்துல மட்டும் ரொம்ப தீவிரமாக இந்த கனமழை வந்து கொட்டி தீர்க்கும். தொடர்ந்து இந்த பருவமழை பொறுத்த வரைக்கும் நமக்கு செப்டம்பர் மாதங்கள் வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த பருவமழை, தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் வரைக்கும் தொடர்ந்து பதிவாகும். அதுக்கப்புறமா நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வடகிழக்கு பருவமழையும் விரைவில் தொடங்க போகுது. இந்த வருஷம் நமக்கு எப்படி தென்மேற்கு பருவமழை சீக்கிரமா தொடங்கிச்சோ அதே மாதிரி வடகிழக்கு பருவமழையும் விரைவில் தொடங்கக்கூடும். செப்டம்பர் மாதம் முடிந்தவுடன் அக்டோபர் ஆரம்பத்திலேயே நமக்கு பரவலாக வடகிழக்கு பருவமழைக்கான அறிகுறிகள் தென்பட ஆரம்பிச்சிடும். அதனால இந்த தென்மேற்கு பருவமழையில் நம்ம வந்து கூடுதல் மழையை தான் நம்ம பார்ப்போம். எங்கேயும் நமக்கு வந்து குறைவான மழை பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லா பகுதிகளிலும் ஒரு கூடுதலான மழை பொழிவே நமக்கு வந்து பதிவாகும். இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல எங்கேயுமே நமக்கு தண்ணீர் பற்றாக்குறை, தண்ணீர் பஞ்சம் அப்படிங்கிறது எங்கேயுமே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நமக்கு வந்து கூடுதல் மழை பொழிவு தான் அந்த தென்மேற்கு பருவமழையில பார்க்கிறோமே தவிர குறைவான மழை அப்படிங்கிறது எங்கேயுமே நம்ம பார்க்கறது இல்லை. அதே போல இந்த ஜூலை மாதங்களிலும் இந்த தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகமாக இருக்கும் நண்பர்களே. ஆகவே நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் இதே போலவே கனமழை பொறுத்தவரை மேலும் அதிகரித்து காணப்படும். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அதிகாலை நேரங்களில் கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.